Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பதிகளே, இந்த நான்கு அறிகுறிகள் மட்டும் உங்கள் உறவில் இருந்தால் சீக்கிரமாக விவாகரத்தாக வாய்ப்பிருக்காம், உஷார். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இன்றைய நாளில் விவாகரத்து செய்யும் தம்பதிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஒரு உறவு நீண்ட காலம் மகிழ்ச்சியாகவும் காதலுடனும் செல்ல பல விஷயங்கள், குறிப்பாக சில விஷயங்கள் தேவைப்படுகின்றன. காதல், நம்பிக்கை, விட்டு கொடுக்கும் பண்பு, மரியாதை போன்ற விஷயங்கள் உறவில் இல்லை என்றால் அந்த உறவு நீண்ட காலம் நீடிக்காது. தம்பதிகளுக்குள் பல முறை சண்டை, வாக்குவாதங்கள், விவாதங்கள் வரலாம். இது பொதுவானது. ஆனால் அவற்றை நாம் ஆரோக்கியமான வழிகளில் கையாளுகிறோமா என்பதுதான் முக்கியம். ஒரு உறவில் மகிழ்ச்சியாக இருக்க தம்பதிகள் இருவரின் பங்கும் மிக அவசியம். அதில் ஒருவர் சரியில்லை என்றாலும் உறவு நிலைப்பது கடினம். உங்கள் உறவு விவாகரத்தை நோக்கி செல்கிறது என்பதை குறிக்கும் பல அறிகுறிகள் உள்ளன. ஆனால் உங்கள் திருமண உறவு வாழ்க்கை முடிவடைய போகிறது என கூறுவதில் தொண்ணூறு சதவீத துல்லியத்தை உறுதிப்படுத்தும் நான்கு அறிகுறிகள் உள்ளன. உங்கள் உறவில் இது போன்ற சூழ்நிலையை தவிர்க்க ஆராய்ச்சி என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த விவாகரத்தை முன்னறிவிக்கும் நான்கு உறுதியான அறிகுறிகள் என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் தம்பதிகளுக்குள் ஆரோக்கியமான விமர்சனம் இருப்பது அவசியம். இது உறவை வலுப்படுத்தவும் நெருக்கத்தை அதிகரிக்கவும் உதவும். ஆனால் அதுவே மோசமான விமர்சனம் தம்பதிகளிடையே மனக்கசப்பை உண்டாக்கும், உறவில் விரிசலை ஏற்படுத்தி பிரிவுக்கு வழிவகுக்கும். குறிப்பிட்ட நடத்தைகள் அல்லது செயல்களுக்கு பதிலாக பங்குதாரரின் தன்மை அல்லது ஆளுமையை தாக்கி பேசுவது இதில் அடங்கும். மோசமான விமர்சனங்கள் கூட்டாளர்களுக்கு இடையே உள்ள உணர்ச்சி தொடர்பை சிதைத்து விவாகரத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். ஆராய்ச்சியின்படி நீங்கள் ஒருபோதும் மற்றும் எப்போதும் போன்ற சொற்களை பயன்படுத்தும் போது கையில் இருக்கும் பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் துணையின் குணாதிசயத்தை மதிப்பிடுகிறீர்கள் மற்றும் கருத்து தெரிவிக்கிறீர்கள். இது உங்கள் துணையை மிகவும் காயப்படுத்தும். அடுத்ததாக தற்காப்பு என்பது தங்களை மற்றவர்களிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வது. உறவில் தற்காப்பு என்பது சண்டை அல்லது விவாதத்தின் போது மறுப்பது அல்லது எதிர் தாக்குதல்களுடன் விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் போக்கை குறிப்பதாகும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் தற்காத்து கொள்ளும் போது அது மோதல்களை அதிகரித்து உறவு முறிவுக்கு வழிவகுக்கும். உறவை பாதுகாக்காமல் நீங்கள் இருவரும் தனித்தனியாக பாதுகாத்து கொள்வது ஆரோக்கியமான உறவுக்கு நல்லதல்ல. நீங்கள் தற்காத்து கொள்ளும் போது நிறைய சாக்கு போக்குகளை சொல்லுவீர்கள் மற்றும் உங்கள் துணையின் மீது எளிதாக பழி கூறுவீர்கள். மேலும் உங்கள் செயல்களை நீங்கள் சொந்தமாக வைத்திருக்க மாட்டீர்கள். உங்கள் துணை கூறும் புகார்களில் உங்கள் சொந்த செயல்களுக்கு பொறுப்பேற்பது மிகவும் முக்கியம். அடுத்ததாக ஸ்டோன் வாலிங். இந்த ஸ்டோன் வாலிங் என்பது தகவல் தொடர்புகளில் இருந்து விலகுவது அல்லது மோதல்களின் போது உணர்வு பூர்வமாக இருக்க தவிர்ப்பது. ஸ்டோன் வாலிங் கூட்டாளர்களுக்கு அவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிரமத்தை ஏற்படுத்தலாம்.
விவாகரத்தை நோக்கி செல்லும் ஆபத்தை அதிகரிக்கலாம். பல தம்பதிகள் அமைதியை கடைபிடிப்பதில் தவறு செய்கிறார்கள். எல்லா இடங்களிலுமே அமைதியாக இருப்பது நல்லதல்ல. நாம் பேச வேண்டிய இடத்தில் மௌனத்தை கலைத்து பேச வேண்டியதை பேச வேண்டும். இல்லையெனில் அது உங்கள் உறவையே முற்றிலும் பாதிக்கும். இரு கூட்டாளிகளும் உறவில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உறவை மகிழ்ச்சியாக வைத்திருக்க கொஞ்சம் மெனக்கெட வேண்டும். ஒவ்வொருவருக்குமே மரியாதை மற்றும் சுயமரியாதை மிக முக்கியம். உறவில் மரியாதையை இல்லாமல் நடந்து கொள்வது மனக்கசப்புக்கு வழிவகுக்கும். பெருமூச்சு விடுதல், உங்கள் கண்களை உருட்டுதல், உங்கள் துணையை கேலி செய்தல், மற்றவர் முன்பு கிண்டல் அடித்தல் அல்லது உங்கள் பங்குதாரர் அவர்கள் மதிக்கும் விஷயங்களில் வெறுப்பை காட்டுதல் போன்று உங்கள் துணையை அவமரியாதையாக நடத்தினால் அது விவாகரத்திற்கு வழிவகுக்கும். அவமதிப்பு செய்வது மிகவும் ஆபத்தான எச்சரிக்கை அறிகுறிகளில் ஒன்றாகும். இது தம்பதிகளிடையே பிரிவுக்கு வழிவகுக்கும். இதை உறவில் சரி செய்யாவிட்டால் இறுதியில் விவாகரத்திற்கு வழிவகுக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.